நைட்ல போடுறாங்க. லேடிஸ் வந்து நைட்ல வெயிட் பண்ணி போட முடியுமா சொல்லுங்க?
எங்களுக்கு சிஎன்ஜியில் வந்து மைலேஜ் நல்லா கிடைக்குது, எல்லாம் சிஎன்ஜி வாங்குங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்தினால தான் சிஎன்ஜி ஆட்டோவே நாங்கள் வாங்கினோம்.
பெட்ரோல்லாம் எங்க வேணா போட்டுக்கலாம். சிஎன்ஜின்றதுனால ஒரு குறிப்பிட்ட பங்க்ல தான் நாங்க போட முடியுது. அதை ரெகுலரா கொடுங்க எங்களுக்கு.
சிஎன்ஜின்றது எந்த பங்க்கில் கிடைக்கும், எந்த டைம் போனால் கிடைக்குன்றது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்கே தவிர நம்ம சவாரி பார்க்கலாம் இல்லை தொழில் பார்க்கலாம், நாலு இடம் சவாரி போகலான்றதை பார்க்க முடியறதில்ல.
சென்னையில் வாகனங்களுக்கு சிஎன்ஜி நிரப்ப நீண்ட நேரம் பெட்ரோல் பங்குகளில் காத்திருக்க வேண்டியிருப்பதால் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று வாகன ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பீக் ஹவர்ஸ் எனப்படும் நெரிசல் மிகுந்த நேரத்தில் கனரக வாகனங்கள் வரக்கூடாது என்ற விதிமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. பெட்ரோல் பங்குகளுக்கு சிஎன்ஜி கொண்டுவரும் கனரக வாகனங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே வந்து செல்வதால் சிஎன்ஜி நிரப்புவது கடும் போராட்டமாக இருப்பதாக வாகன ஓட்டிகள் தெரிவித்தனர்.
நான் வந்து ஆட்டோ டிரைவரு. வண்டி ரெண்டரை வருஷமா எடுத்து ஓட்டிட்டு இருக்கிறோம். முன்னெல்லாம் வந்து சிஎன்ஜி கேஸ் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். ஒரு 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 டைம் வந்து ரெண்டு மணி நேரம் கூட வெயிட் பண்ணுறோம். எதனால் இது, எதனால் எங்களுக்கு பாதிப்பு அப்படின்னா, டேங்கர் ஏதோ ஒரு தண்ணி லாரி ஏறி ஒரு குழந்தை இறந்துருச்சுன்றதுனால இது நீங்கள் இவ்வளோ இது பண்ணுறீங்க. பஸ்ஸு ஏறி எத்தனையோ பேர் சாவுறாங்க. பஸ்ஸை நிப்பாட்டிடுறீங்களா இல்லை டயத்துக்கு தான் விட்றீங்களா? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு லேடிஸ்லாம் வந்து வண்டி ஓட்டுறாங்கன்னா அப்போ எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதையே வந்து தமிழக அரசு வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. மயிலாப்பூரில், தேனாம்பேட்டையில், கலைஞர் பூங்கா பக்கத்தில் இப்படி குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் இருக்குது. எல்லா பங்க்லேயும் வந்து சிஎன்ஜி கிடைக்காது. சிஎன்ஜி நோ ஸ்டாக்குன்னு தான் அந்த போர்டு தான் நிறைய இடத்துல நாங்கள் பார்க்குறோம்.
பெரும்பாலும் இரு
நைட்டில் போடுறாங்க. லேடிஸ் வந்து நைட்டில் வெயிட் பண்ணி போட முடியுமா சொல்லுங்க? எது எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுங்க. ஆட்டோ நிறைய இறக்குறீங்க, கேஸ் பங்கை ஓப்பன் பண்ணுங்க. இல்லை இல்லை கேஸ் கரெக்டாக கொடுங்க எங்களுக்கு போகிறோம். வேற எதுவும் நாங்கள் கேட்கல. ஆட்டோ டிரைவர்ஸ் வேற எதுவும் நாங்கள் கேட்கல. இதுதான் எங்களுக்கு வந்து சாப்பாடு போடுது. அப்போ எங்கள் குடும்பத்தை இதை காப்பாற்றணும். இல்லை இந்த சிஎன்ஜி பெட்ரோல்லாம் எங்கே வேணால் போட்டுக்கலாம். சிஎன்ஜின்றதுனால ஒரு குறிப்பிட்ட பங்க்ல தான் நாங்கள் போட முடியுது. அதை ரெகுலராக கொடுங்க எங்களுக்கு.
சிஎன்ஜி வந்து எங்களுக்கு இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ் ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது சார். ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சிஎன்ஜி ஆட்டோ ஒரு ஒரு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த ஒரு வருஷ அளவில் எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த ஒரு மாதம் ஒன்றரை மாத காலமாக ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது. எங்களால் வந்து வண்டி எடுத்து ரோட்டில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிஎன்ஜின்றது எந்த பங்க்கில் கிடைக்கும், எந்த டைம் போனால் கிடைக்குன்றது தான் எங்களுடைய எண்ணமாக இருக்கே தவிர நம்ம சவாரி பார்க்கலாம் இல்லை தொழில் பார்க்கலாம், நாலு இடம் சவாரி போகலான்றதை பார்க்க முடியறதில்ல. நாங்கள் எந்த பங்கை நம்பி போனாலும் பெரும்பாலும் பெரும்பாலான நேரங்களில் வந்து நோ ஸ்டாக்குன்னு தான் போர்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் போகிறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த டிரைவருமே வந்து அந்த டைமில் போய் போட்டுட்டு போட்டுட்டு வர்றதுன்றது வந்து எல்லா காலங்களையும் வந்து அது சௌரியப்படும்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிஎன்ஜியில் வந்து மைலேஜ் நல்லா கிடைக்கிது, எல்லாம் சிஎன்ஜி வாங்குங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்தினால தான் சிஎன்ஜி ஆட்டோவே நாங்கள் வாங்கினோம். நான் இன்றைக்கி காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு வந்தேன். வந்து ஏழரை மணிக்கு வந்து இந்த பங்குக்கு வந்து நின்னேன். பார்த்தா அவங்க ஓப்பன் பண்ணவே இல்லை, நோ ஸ்டாக்குன்னு போர்டு இருந்தது. திரும்ப ஒரு ரெண்டு சவாரியை பார்க்கலான்னு பார்த்துட்டு நான் இப்போ வந்து நின்னேன். இப்போ வந்து நின்று நான் இருபத்தஞ்சி நிமிஷம் கழிச்சு தான் இப்போ என்னோடய ஆட்டோவுக்கு நான் சிஎன்ஜியை வந்து நிரப்பினேன். ஆனால் இதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வேஸ்ட்டு. இந்த அரை மணி நேரம் வேஸ்ட்டுன்றது வந்து ஒரு கட கடந்து போகிறது வந்து பிரச்சனை கிடையாது. பட் எல்லா நாளும் இதே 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 மல்லு கட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டமான இரு கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கண்டால் எல்லா ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் கார் டிரைவர்ஸ்க்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பீக் ஹவரில் தான் நாங்கள் வண்டி ஓட்ட முடியும், பீக் ஹவரில் தான் நாங்கள் சம்பாதிக்க முடியும்.